வணக்கம். இன்றைக்கி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளவே சூப்பராக டேஸ்டியான ரொம்பவே ஈஸியான தக்காளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். பூண்டையும் போட்டுடலாம். லைட்டாக வதங்கட்டும். என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல, இல்லை சோம்பேறி தனமாக இருக்குது அப்படின்னும் போது இந்த குழம்ப செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் போட்டுக்கிறேன். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். லைட்டாக வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதுகளை எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.